நண்பர்களுக்கு வணக்கம். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் மணலில் வீடு கட்டி விளையாடு கொண்டு இருப்பவன் இவனோட பேர் வந்து கவின். மணலில் வீடு கட்டி விளையாடுறது இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி விளையாடும்போது ஒரு நாள் ஒரு எறும்பு இவன் பக்கத்தில் ஊர்ந்து வர்றதை கவின் கவனிக்கவே இல்லை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து அவனோட கையில் ஏறி மெதுவாக அப்படியே வர்றதை பார்த்துட்டான் அவன். பார்த்த உடனேயும் பயந்து போய் அம்மான்னு சொல்லி சத்தம் போட்டோடனே இவனை கடிச்சிருச்சு. அதனால் பார்த்துட்டு இவன் ரொம்ப அழுகுறான். அந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து கையில் வந்து மஞ்சள் தடவி ஆறுதல் சொல்கிறாங்க. சொல்லிட்டு போயிட்டு எறும்பை வந்து கலைச்சி அடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கவின் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறான். அம்மா, நான் பயத்தில் அழுததுனால தானே வந்து எறும்பு வந்து என்னை கடிச்சிருச்சு, அதனால் நீங்கள் வந்து எறும்பை வந்து கலைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எறும்புக்கிட்ட போய், எறும்பு பாப்பா என்னை மன்னிச்சிரு பாப்பா அப்படி சொல்லி மன்னிப்பு கேட்குறான். இந்த கதையின் மூலமாக நீங்கள் வந்து எல்லா உயிர்களிடத்தும் அன்பாகவே இருப்போம், அன்பு செலுத்துவோம், எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நண்பர்களே, இது போன்ற கதைகளை வந்து நீங்கள் கேட்குறது ஹைஃபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.